தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஹெல்த் ஆஃபீஸர் எக்ஸாம், ஓகேவா? அந்த ஹெல்த் ஆஃபீஸர் எக்ஸாமில் நடந்த தமிழ் கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். இது வந்து இது மேக்ஸிமம் இலக்கணமாக தான் இருக்கும். இது வந்து ஜஸ்ட் ஒரு எலிஜி எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக தான் வந்து வச்சுருப்பாங்க. அதனால் நாற்பது மார்க் எடுத்தால் போதும். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின்ஸாக தான் இருக்கும். இதில் மேக்ஸிமம் இலக்கணம் கொஸ்டினாக தான் கேட்டிருப்பாங்க. இதே மாதிரியே நமக்கு group one, group two, group ஃபோருக்கு வராது. ஓகேவா? இதை வந்து நம்ம இலக்கணத்தை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாம். அணுகு எதிர்ச்சொல் கேட்குறாங்க. அப்போ அணுகுனா அதோட எதிர்ச்சொல் விலகு. ஐயம், ஐயம்னா எதிர்ச்சொல் தெளிவு. ஊக்கம்னா என்னது? ஊக்கம்னா சோர்வு. உண்மைனா பொய்மை. அப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு பிஞ்சு வகைகளில் பொருந்தாதது. வடு, வடுனா என்னது? மா, மாம்பழத்தோட பிஞ்சு தான் மா வடு. குறும்பைனா தென்னையோட பிஞ்சு தென்னங்குரும்பை. கருக்கல்னா என்னது? வாழை கச்சல், வாழைக்கு கச்சல் வரும். கருக்கல்னா நெல். ஓகேவா? நெல்லோட அந்த பொருந்தாது, நெல்லோட அந்த சின்னது வந்து கருக்கல். இப்போ கொப்பு, கொப்புனா அது எதுக்குமே வராது. ஓகேவா? கொப்புனா ஒரு மரத்தோட அந்த கிளை, அந்த கிளையில் இருக்கிறது தான் கொப்பு. அப்போ இது சம்மந்தம் இல்லாதது. மீதியெல்லாம் பிஞ்சோடு சேர்ந்தது, இந்த கொப்பு மட்டும் சம்மந்தம் இல்லாதது. அப்போ அதுதான் ஆன்சர். பொருந்தாத மரபு தொடரை கண்டறிக. பொருந்தாத மரபு தொடர். இப்போ அள்ளி இறைத்தல், மணக்கோட்டை, ஆறப்போடுதல், தள்ளி வைத்தல். இதில் பொருந்தாத மரபு தொடர் அள்ளி இறைத்தல் அப்படின்னா என்னது? இப்போ அள்ளி இறைத்தல்னா ஒரு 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 தானியம் இருக்குன்னா அந்த தானியத்தை அள்ளி அப்படி இறைச்சிருது. இது மணக்கோட்டை கட்டுறது. இது ஆறப்போடுதல். இப்போ தள்ளி வைத்தல், இந்த தள்ளி வைத்தல் தான் பொருந்தாத ஒரு மரபு தொடர். நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல்லை கண்டறிக. இன்பம், இன்பம், பொருள், அறம், அருள். நாலு வாக்கியம் கொடுத்துட்டு நாலு சொல்லு கொடுத்துட்டு இதில் பொருந்தாத சொல் எதுன்னு கேட்குறாங்க. அறம், பொருள், இன்பம், இது மூணு என்னது? திருக்குறளில் வரக்கூடிய அந்த முப்பால். ஓகேவா? அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால் அல்லது இன்பத்துப்பால். இந்த அருள் மட்டும் முப்பாலில் வராது. அதனால் அருள் தான் ஆன்சர். சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. சந்திப்பிழையற்ற வாக்கியம். அப்போ நமது நாட்டின் பாரம்பரிய ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள், பாரம்பரியச்சு, பாரம்பரியச்சுக்கு இங்கே இச்சு வரணும். ரெண்டாவது இங்கே இச்சு வந்திருக்கு, இங்கே சின்னங்களைக்கு இப்போ வரணும். அப்போ இதுவும் வராது, இதுவும் வராது. ஆப்ஷன் சி வந்து இங்கே பாரம்பரியச்சுக்கு இங்கே இச்சு வரணும். அப்போ இதுவும் வராது. இப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட்டு கோழி மரபு பிழை, ஒலி மரபு. கோழி கொக்கரிக்கும், சேவல் தான் கூவும். விலங்குகளின் மரபு பெயரை விட்டு கீழ்கண்டவற்றில் பொருத்தமானதை தேர்ந்தெடுக்க. புலினா புலிப்பரல், சிங்கத்துக்கு சிங்கக்குருளை.
நெக்ஸ்ட்டு முறி, குருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின், இதெல்லாம் என்னது? தாவரத்தோட நுனிப்பகுதியை குறிக்கும். கரும்போட நுனிப்பகுதி கொழுந்தாடை. ஓகேவா? முறினா நெல்லோட நுனிப்பகுதி முறி, குருத்துனா தென்னைக்கு வரும். ஓகேவா? அழகு என்னும் சொல்லி குறிக்கும் சரியான பிற சொற்கள். அழகோட மற்ற சொல் என்னது? கவின், வனப்பு, இதெல்லாம் அழகாக தான் குறிக்கும். நெக்ஸ்ட்டு அகரவரிசையில் சொற்களை நிரல்படுத்துக. அகரவரிசை ஃபஸ்ட்டு என்ன வரும்? காங்கியா, சா, தா. தா வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும். மீதி எதுலேயுமே தா வரிசை ஃபஸ்ட்டு இல்லை. அப்போ தா, ஆப்ஷன் ஏ. இசைக்கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக. அகரவரிசை ஃபஸ்ட்டு என்னது? இங்கே உடுக்கை, உருமி ரெண்டுமே ஊ இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு டா வருமா ரா வருமா? டா தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ உடுக்கை உரிமை தான் சரியானது. நெக்ஸ்ட்டு ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை தேர்வு செய்க. இப்போ கான், இந்த கான்னா காடு, இந்த கான்னா பார்க்கிறது. அப்போ ஆப்ஷன் சி. சரியான எழுத்து வழக்கை கண்டறி. மானம் பார்த்த பூமி எழுத்து வழக்கு. மானம்னு சொல்லாமா? வானம் பார்த்த பூமி. அப்போ இது ரெண்டும் வராது. இங்கே ஆப்ஷன் டியில் என்ன தப்பு இருக்குது? வானம் பார்த்த பூமியில் பயறு வகைகள் பயிரிடப்படுகின்றது. பயறு வகைகள்னு வந்துருச்சு. அப்போ பயிரிடப்படுகிறதுன்னு வரலாமா? படுகின்றன தான் வரணும். அப்போ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஆற்றின் வலப்புறம் இந்த லா வருமா? தப்பு. இங்கேயும் இந்த லா இருக்குது. இப்போ இதில் என்ன தப்பு இருக்குது? ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள், வயலுக்கு இந்த லா வருமா? வராது. அப்போ இந்த வலப்புறம் இந்த வயல்கள், இதுதான் சரியானது. நெக்ஸ்ட்டு நின்றான், அதோட வேர்ச்சொல் என்னது? நின்றானோட வேர்ச்சொல் நில். நெக்ஸ்ட்டு வேர்ச்சொல்லை காண்க. சுடுதல். சுடுதல்னா என்னது? சுடுதல்னா சுடு. வந்தான் என்பதன் வேர்ச்சொல், வந்தானோட வேர்ச்சொல் வா. தா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல் தந்து. தந்தனா பெயரெச்சம், தந்துன்னு வந்தால் வினையெச்சம். ஊ ஈ வந்தால் வினையெச்சம். ஆவும் உம்முன்னு வந்தால் அது பெயரெச்சம். நெக்ஸ்ட்டு காணல் நீர் எனும் உவமை தரும் பொருள் எதுவென கண்டறிக. காணல் நீர்னா இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது, அதுதான் காணல் நீர். பாடு என்பதன் பெயரெச்சம். பாடு, பாடுங்கிறதோட பெயரெச்சம் என்ன? பாடிய. நெக்ஸ்ட்டு சரியான தமிழ் சொல்லை கண்டறிக. கன்வேயர் பெல்ட் அப்படின்னா ஊர்திப்பட்டை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. அஸ்தட்டிக்ஸ்னால் முருகியல் அல்லது அழகியல், ரெண்டுமே சரி. டிஸ்கஷன்னா என்னது? உரையாடல் கிடையாது, கலந்துரையாடல். இது பார்த்தோன்னே நமக்கு சரியானது மாதிரி இருக்கும், ஆனால் டிஸ்கஷன்னா கலந்துரையாடல், கான்வர்சேஷன்னா தான் உரையாடல். ஓகேவா? டெம்பஸ்ட்னா பெருங்காற்று. காஸ்மிக் கதிர்கள்னா என்னது? புற ஊதா கதிர்கள் கிடையாது. காஸ்மிக் கதிர்கள்னா அல்ட்ரா வயலட் ரேஸ் தான் புற ஊதா கதிர்கள். ஓகேவா? அப்போ ஆஸ்தட்டிக்ஸ் முருகியல், இதுதான் கரெக்ட். மோனோலிங்குவல்னா என்னது? ஒரு மொழி. எதிர்ச்சொல்லி தேர்வு செய்க. வனப்பு, வனப்புனா அழகு. அப்போ எதிர்ச்சொல் கேட்குறாங்க, அழகின்மை. நெக்ஸ்ட்டு எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஓர்தல், ஓர்தல்னா நல்லறிவுன்னு அர்த்தம். ஓகே, ஓர்தலோட மீனிங் நல்லறிவு, நமக்கு எதிர்ச்சொல். அப்போ அறிவு அற்ற. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. நெல்லிக்காய் முட்டையை கொட்டினால் போல. நெல்லிக்காய் முட்டையை கொட்டினா அது ஒற்றுமை இல்லாமல் ஓடக்கூடும். ஓகேவா? உவமையால் விளக்கப்பெறும் கருத்தை தேர்ந்தெடுக்க. கிணறு வெற்ற பூதம் கிளம்பியது. இப்போ நம்ம கிணறு வெட்ட போகிறோம், அதை பார்த்து பூதம் கிளம்பிருச்சு. அப்போ நம்ம செய்ய போனது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்று. அப்போ எதிர்பாராத நிகழ்வு. இதை செய்வாயா என்ற வினையை போது நீயே செய் அப்படின்னு வந்தால் அது ஏவல் விடை. ஓகேவா? இதை செய்வாயா செய்வேன்னு கேட்டால் அது நேர் விடை. செய்ய மாட்டேன்னு சொன்னால் அது மறைவிடை. ஓகேவா? நீயே செய்யின்னு திரும்ப சொன்னால் அது ஏவல் விடை. நெக்ஸ்ட், கதை எழுத தெரியுமா என்ற வினாவுக்கு செய்யுள் எழுத தெரியும். அப்போ கதைக்கு செய்யுள் அந்த இனமான ஒன்று சொல்லியிருக்கனால இது இனமொழி விடை. நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வலிக்கும் என்று கூறுவது என்னது? உருவது கூறல். நீ சாப்பிடவில்லையான்னு கேட்டால் வயிறு வலிக்கிறதுன்னு சொன்னால் அது உற்றது உரைத்தல். வயிறு வலிக்கும் அப்படின்னு இனிமேல் நடக்க போகிறத சொன்னால் அது உருவது கூறல். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கிறது. உயிரினங்கள்னு வந்துருச்சு, உட்கொள்கிறதுன்னு வருமா? உட்கொள்கின்றனன்னு வரணும். திரும்ப ரெண்டாவது சென்டென்ஸ், உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொண்டது. உயிரினங்கள்னு வந்துருச்சு, உட்கொண்டது வருமா? உட்கொண்டனன்னு வரணும். அப்போ சரியானது என்னது? ஆப்ஷன் சி தான். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. குதிரையில் இருந்து அவர் இறங்கினான். அவர் இறங்கினான்னு வருமா? வராது. அப்போ அவர் இறங்கினார், அதுதான் சரி. நெக்ஸ்ட்டு, சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. கதிரவன் மறையும் காலையில் உதித்து. சென்டென்ஸ் கரெக்டாக எதில் மே மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கணும். இப்போ கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். நெக்ஸ்ட்டு, நல்ல தமிழுக்கு எழுதுவோம். தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நல்ல தமிழுக்கு எழுதுவோம்னு சொல்லலாமா? நல்ல தமிழில் எழுதுவோம். நெக்ஸ்ட்டு, சொல் பொருள். கோட்டினா என்னது? கோட்டினா மன்றம், பொலம்னா பொன், வேதிகைனா திண்ணை, தாமம்னா மாலை. அப்போ ஆப்ஷன் பி. அடுத்து ஒரு ஓர். ஒரு ஓர் எங்கே போடணும்? இப்போ உயிரெழுத்து ஒரு ஒருங்கிற எழுத்து எடுத்து உயிரெழுத்து வந்து அந்த இடத்துல ஓர்னு போடணும். ஓகேவா? நார்மலாக காஞ்சாச்சா அந்த மாதிரி உயிரெழுத்து அல்லாத எழுத்து வந்தால் தான் ஒரு போடணும். அப்போ இங்கே ஓர் மரம், இங்கே மாங்கிறது உயிரெழுத்து கிடையாது. அப்போ ஓர் வருமா? ஒரு மரம்னு வரணும். இங்கே ஒரு அழகியே வரக்கூடாது, ஓர் அழகியே வரணும். இங்கே ஓர் பசுமரம் வரக்கூடாது, ஒரு பசுமரம் வரணும். அப்போ இந்த பி தான் சரி. நெக்ஸ்ட்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. இது மாதிரிலாம் மெயின் எக்ஸாம், மெயினான exam group two, group one, group ஃபோர்லாம் கேட்க மாட்டாங்க. இது சும்மா ஒரு எலிஜிபிலிட்டினால இது மாதிரி கேட்டிருக்காங்க. இது காவிய இன்பம் டேஸ் உரியது, வாழ்விற்கு உரியது. ஓகேவா? அது இந்த சென்டென்ஸ்லேருந்து தான், இந்த பேராகிராஃப்லேருந்து தான் அந்த கொஸ்டின் வந்திருக்கும். வாழ்வுக்குரிய இன்பத்துறைகள் காவிய இன்பம் ஒன்று. அப்போ காவிய இன்பம் வாழ்விற்குரியது. எந்த இலக்கியங்களில் பாட்டின்பம் காணப்படுகிறது? தமிழ் இலக்கியங்கள். அதுவும் இந்த பேராகிராஃப்குள்ளே தான் இருக்கும். இது மாதிரி ஒரு அஞ்சு கேள்வி இருக்கும். தமிழ் காவியங்களை படிப்பதால் நுகர்வது எது? இன்பம்.
நெக்ஸ்ட்டு இன்பம் இன் இன்ப அன்பை எதனால் சொல்ல இயலாது? சொல்லால் சொல்ல இயலாது. பெயர்க்கரிய இன்ப நாடு என குறிக்கப்படும் நாடு தமிழ்நாடு. இது அஞ்சுமே அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து தான். ஓகேவா? அந்த பேராகிராஃப்ல இருந்து வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு பசியின்றி பிரித்தெழுதுக. பசி ப்ளஸ் இன்றி. நிலவு ப்ளஸ் என்று சேர்த்தெழுதுக. நிலவென்று. புளி ப்ளஸ் சோறு புளிச்சோறு அல்லது புளிஞ்சோறு. ஓகேவா? ரெண்டு சொல்லலாம். புளிச்சோறுன்னு சொல்லலாம், புளிஞ்சோறுன்னு சொல்லலாம். நமக்கு புளிச்சோறு ஆப்ஷன் இல்லை, அப்போ புளிஞ்சோறு தான் ஆன்சர். பிரித்து எழுதுக. புளியங்கன்று. அப்போ பாருங்க, தெளிவாக பார்க்கணும். புளியங்கன்று. அப்போ இதை எப்படி பிரித்து எழுதணும்? புளியங்கன்று, புளி ப்ளஸ் அம் ப்ளஸ் கன்று. அப்போ ஆப்ஷன் பி தான் சரி. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். நெற்கதிர்களில் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. அப்போ உதிர்ந்தன, இது சரிதான். இங்கே நெற்கதிர்கள்னு வருது, இங்கே உதிர்ந்ததுன்னு வந்திருக்கு, அப்போ இது தப்பு. உதிர்கின்றதுன்னு வந்திருக்கு, தப்பு. உதிர்க்கிறதுன்னு தப்பு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று வேங்கை என்பது பொதுமொழியாகும். வேங்கை என்பது பொதுமொழி, கரெக்டு தான். இப்போ அதாவது வேங்கை அப்படின்னா புலின்னு அர்த்தம். இந்த வேங்கையை பிரித்தா வேம் ப்ளஸ் கை அப்படின்னு பிரித்தா இது ஒரு அர்த்தம் இருக்கா? அப்போ இது ஒரு பொதுமொழி. தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் பொதுமொழி. தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமைவதால் பொதுமொழி. கரெக்டு, ரெண்டுமே சரி. கூற்று சரியா தவறா? கூற்று ஒன்று, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதியா மகால் நூலகம். கரெக்டு. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் கன்னிமாரா நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்னது? திருவனந்தபுரம் நடுவண் நூலகம், கன்னிமாரா நூலகம் கிடையாது. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமாக இருக்கிறது கன்னிமாரா நூலகம். அப்போ ஒன்று மூணு சரி, ரெண்டு தவறு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்துல சேர்க்க. அவர், அப்போ வந்தவர் அவர்தான், வந்தவன் அவர்தான்னு சொல்லலாமா? வந்தது அவர்தான்னு சொல்லலாமா? அப்போ வந்தவர் அவர்தான். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அலகுகள், இப்போ அம்மை முதலிய அலகுகள் எட்டினை பெற்றுள்ளாய். நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. படித்தல், நூலின் பயன் படித்தல் ஆகும். வள்ளி பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுக்கணும். வள்ளி நாளை திரைப்படம் பார்ப்பாள். பொருந்தாத இணை. அன் வந்தனன், இந்த அன்னு அன்னு வந்தனன். காண்குவன் கு காண்குவன். அன் சென்றன. இன் முறிந்தது, சம்மந்தமே இல்லை நமக்கு. அந்த சென்றன சென்றனன் அன்னு அன்னு வந்திருக்கு. வந்தனனுக்கு அன்னு, காண்குவன் காண்குவனுக்கு கு. இங்கே இன்னுக்கு முறிந்தது, சம்மந்தமே இல்லாமல் இருக்கா? அப்போ பி. தவறான இணையை தேர்ந்தது. நேற்று காலையில் சூரியன் உதிக்கும் எதிர்காலம். அப்போ நேற்று காலையில் சூரியன் உதிக்கும், இது சென்டென்ஸே தப்பாக இருக்கா? அப்போ இதுதான் தவறான இதை கேட்குறாங்க. அப்போ இதுதான். மழை இப்பொழுது பெய்கிறது நிகழ்காலம், நாளை சாப்பிடுவேன் எதிர்காலம், நேற்றிரவு நிலா வீசியது இறந்த காலம். இதெல்லாம் சரி. அப்போ தவறானது ஏ.
நெக்ஸ்ட்டு எல். எல் என்பதோட எதிர்ச்சொல். எள்ளுனா என்னது? எள்ளுனா பகல், அல்லுனா இரவு. ஓகேவா? நமக்கு என்ன கேட்குறாங்க? எள்ளுனா பகல்னு அர்த்தம், அதோட எதிர்ச்சொல் இரவு. உழவன் எதிர்பாலுக்கு உரிய சொல். இப்போ உழவன்னா உலத்தி. ஓகே, உழவன்னா ஆண்பால். அப்போ ஆண்பாலோட எதிர்பால் என்னது? பெண்பால். அப்போ உழவன் உலத்தி. உலத்தியர்னு சொல்லிடக்கூடாது. ஓகேவா? உலத்தியர்னா உழவு பண்ணுறவங்கள பொதுவாக குறிக்கக்கூடாது. உலத்தினா தான் பெண்பால். தவறான இணை எது வேணால் கண்டறிக. தஞ்சாவூருக்கு தஞ்சை மருவு கரெக்டு. உதகமண்டலம் உதகை, திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி, புதுச்சேரி புதுகை. புதுகை கிடையாது, புதுவை. புதுச்சேரினா புதுவை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூரோட மருவு கோவை. தவறான இணை கண்டறிக. கோவை கோயம்புத்தூர் கரெக்டு. கும்பகோணம் குடந்தை, உதகமண்டலம் உதகை. புதுமை புதுக்கோட்டைக்கு புதுமையா? தப்பு, இதுக்கு எதுவுமே வராது. நெக்ஸ்ட்டு லஞ்சம். லஞ்சமோட தமிழாக்கம் திரட்சி தொகை. ஓகேவா? கையூட்டும் வரும், லஞ்சம்க்கு கையூட்டும் வரும். ஆனால் கரெக்டான இது வந்து திரட்சி தொகை. விண்டோஸ். விண்டோஸ்னால் என்னது? கலைச்சொல் கேட்குறாங்க, பலகனி. ஓகேவா? இது முக்கியமானது, பலகனி. தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன். விண்டோஸ்னால் பலகனி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அறநல்ல செய்யாமை நன்று. அப்போ எச்செயலை செய்யாமல் இருப்பது நன்று. திரும்ப விடைக்கேற்ற வினா. வினா ஆறு வகைப்படும். அப்போ வினா எத்தனை வகைப்படும்? நெக்ஸ்ட்டு விடைக்கேற்ற வினா. சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்துக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. சாகித்ய அகாடமி விருது எந்த புதினத்துக்கு கிடைத்தது? சரியான இணை. எபிகிராஃபினா கல்வெட்டுன்னு அர்த்தம். அப்போ இங்கே சித்திர எழுத்துன்னு வந்திருக்கு, இது தப்பு. பிக்டோகிராஃபினா என்னது? பிக்டோகிராஃபினா பிக்டோகிராஃபினா தான் சித்திர எழுத்து, இங்கே கல்வெட்டுன்னு இருக்குது, இது தப்பு. ஆர்டிகுலேட்டரி ஃபோனோட்டிஸ்னா ஒலியன் கிடையாது, இதுவும் தப்பு. அப்போ கரெக்டாக இருக்குது லெக்சிகோகிராஃபி அகராதியியல், இந்த ஆப்ஷன் ஏ தான் சரி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுக்கணும். இப்போ ஜனப்பிரளயம்னா என்னது? மக்கள் அலை. ஜனப்பிரளயம்னு வந்திருக்கு. பிரளயம்னா ஜனம்னா மக்கள், பிரளயம்னா என்னது? அலையா? கிடையாது. பிரளயம் அதோட சரியான சொல் வெள்ளம். இப்போ ஜனப்பிரளயம்னா மக்கள் வெள்ளம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். நிபுணர்னா என்னது? நிபுணர்னா வல்லுனர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இருவினை பொருள் வேறுபாடு அறிதல். விரிந்தது விரித்தது சரியான பொருள் தரும் வாக்கியத்தை கண்டறிக. இப்போ மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இப்போ அந்த விரிந்தது, அந்த விரிந்ததுக்கு விரிந்தனன்னு வரணும், விரித்ததுக்கு விரித்தது வரணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இருவினைகளை பொருள் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன், அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரியை பணித்தார். அப்போ ஆப்ஷன் ஏ. மீதிலாம் தப்பாக இருக்கும். தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன், அமைச்சர் உதவித்தொகையை பணிந்தார்னு வந்திருக்கு. பணிந்தார்னு வரலாமா? இங்கே பணித்தார் வரணும். அப்போ இது வராது. அதே மாதிரி அதிகாரிகள் பணிந்தார்னு வந்திருக்கு. தாயின் பாதம் பணித்தார்னு வரலாமா? தாயின் பாதம் பணிந்தார்னு வரும், இதுவும் தப்பு. அப்போ இதுவும் தப்பாக தான் இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி.
நெக்ஸ்ட்டு பொக்கிசம்னா என்னது? பொக்கிசம்னா செல்வம். ஜாஸ்தி, ஜாஸ்தியாக இருக்குன்னா மிகுதியாக இருக்குது. விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, சிங்காரம்னா அழகு. இப்போ ஆப்ஷன் டி. கந்தம், கந்தம்னா என்னது? மனம். கந்தம் அப்படிங்கிறது மனம். குரில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு இருந்து சரியான இணை. கொள், கோல். கொள்ளுன்னு என்னது? கொள் வாங்கி கொள்ளுதல் அப்படிங்கிறோம்ல, அப்போ அந்த வாங்கு. கோல்னா புறங்குறள். நெக்ஸ்ட்டு குரில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு இருந்து சரியான விடையை தெரிவு செய்க. நடு நாடு. அப்போ நடு, நடுன்னு என்னது? நட்டு வைக்கிறது, மரத்தை நடுங்கிறோம்ல, அப்போ நடுனா ஊன்று. நாடுனா அதை நாட்டுற, நாட்டம் கொள்வது, அதன் மீது ஒரு நாட்டம் கொள்வது, அப்போ விருப்பம். நெக்ஸ்ட்டு சரியான இணையை கண்டறிக. அலை, தயிர், பிசை. ஓகேவா? சரியான இணை கேட்குறாங்க. இங்கே அலை பாருங்கள், இந்த அலைனா இது வந்து ஒரு, இந்த அலை, இந்த மூணுமே வேற வேற அர்த்தம் உடையது. இந்த அலைனா கடல் அலை, இந்த அலைனா கூப்பிடுறது, இந்த அலைனா பாம்பு புத்து, அந்த மாதிரி. ஓகே, அதே மாதிரி இந்த அலைனா கூவி கிடையாது. ஓகேவா? இந்த அலைனா, இந்த அலைனா தான் கூவி. ஓகேவா? அப்போ இந்த அலைக்கு கூவி வருமா? வராது. இந்த அலைனா பிசை கலை வந்திருக்கு. அப்போ இந்த அலைக்கு பிசை வரும், ஆனால் கலை வராது. அப்போ இது தப்பு. அப்போ கரெக்டாக இருக்கிறது இந்த அலைக்கு தயிர் பிசை. திணை எனும் சொல்லின் இருபொருள் சரியான இணையை கண்டறிக. இரு பொருள்களில் கேட்குறாங்க. அப்போ திணைன்னானது ரெண்டு அர்த்தம் இருக்குது. திணைனா ஐந்திணைகள், ஐந்திணைகள் வரப்போ குறிஞ்சி முல்லை மருதம் இதை பாலை, அப்போ அந்த ஐந்திணைகள்னு வரப்போ நிலத்தை குறிக்கும். உயர்திணை அக்ரிணை அப்படின்ற மாதிரி அப்போ திணை அப்படிங்கிறது ஒழுக்கத்தையும் குறிக்கும். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் சி. நாடி இருபொருள் தருக. நாடின்னா என்னது? நாடினா அதை ஆராய்ந்து பார்க்கறது மற்றும் தேடி பார்க்கறது. ஓகேவா? Option A. நான் கிளம்பிட்டேன் என்பதற்கான சரியான எழுத்து. நம்ம பேசுகிறப்ப நான் கிளம்பிட்டேன் அப்படிம்போம், எழுதுகிறப்ப நான் புறப்பட்டு விட்டேன் அப்படின்னு எழுதணும். பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுதல். அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன் பேசுகிறப்ப இப்படி சொல்லுவான், எழுதுகிறப்ப எப்படி பண்ணுவோம்? அவனை அழைத்து கொண்டு வருகிறேன். இதுதான் சரியான எழுத்து வடிவம். நெக்ஸ்ட்டு வைகறைக்குரிய கால அளவு வினாச்சொல் கேட்குறாங்க. வைகறைக்குரிய கால அளவு யாது? கற்றவரின் பெருமையை பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? மாசற்றார் என்பதன் பொருள் டேஸ். மாசற்றார் சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. மாசற்றாரோட பொருள், மாசற்றார் என்பதன் பொருள் யாது? மாசற்றார் என்பதோட பொருள் எதுன்னு போட்டுறக்கூடாது. ஓகே, மாசற்றார் என்பதன் பொருள் யாது? நெக்ஸ்ட்டு இது மிக கடினமான பணி மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது? உரிய இடங்களில் பொருத்தமான நிறுத்தற்குறிகள் இடுக. ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார். அப்போ அந்த ஊருக்கு போய் சேர்ந்ததும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு இது. அப்போ அந்த ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது, இது வந்து ஒரு முக்கியமான சென்டென்ஸ். அதனால் மேலே இரட்டை மேற்கோள் குறி போட்டிருக்காங்க என்று என் தந்தை சொன்னார். இதுதான் சரி.
சரியான இணைத்தற்குறி. வேலன் கடைக்கு சென்றான், பொருட்களை வாங்கினான், வீடு திரும்பினான். அப்போ மூணு சென்டென்ஸ் வருது. அப்போ வேலன் கடைக்கு சென்றான், பொருட்களை வாங்கினான், வீடு திரும்பினான். அப்போ ஆப்ஷன் சி. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சூரியன் டேஸ் நேரத்தில் நான் பொருளை டேஸ் வைத்தேன். அப்போ சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன். நெக்ஸ்ட்டு, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க. தீயின் ஜவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. மெல்ல மெல்ல தணிந்தது தீயின் ஜவாலை. ரெண்டாவது சென்டென்ஸ் பண்ண மெல்ல மெல்ல தணிந்தது தீயின் ஜவாலை. இதுவும் வர்ற மாதிரி தான் இருக்குது. தீயின் ஜவாலை மெல்ல மெல்லத் வந்திருக்கு. அப்போ இது வராது. அடுத்து தணிந்தது தீயின் ஜுவாலை, இது வருமா? இதுவும் வராது. அப்போ தீயின் ஜவாலை மெல்ல மெல்ல தணிந்தது, இங்கே மெல்ல மெல்ல தணிந்தது தீயின் ஜவாலை, ரெண்டுமே வர மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பர்ஃபெக்டாக வர்றது வந்து ஆப்ஷன் ஏன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்ற முளையிலேயே விளையும் தெரியும் பயிர். அப்போ விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். இதுதான் சரியான சென்டென்ஸ். நெக்ஸ்ட்டு தன்வினை. தன்வினைன்னு என்னது? ஒரு செயலை நம்ம செய்கிறது தன்வினை. அப்போ தேன்மொழி திருக்குறள் கற்றாள், இதுதான் தன்வினை. தேன்மொழியால் திருக்குறள் கற்பிக்கப்பட்டதுன்னு வந்தால் அது என்னது? அது செய்யப்பாட்டு வினை. தேன்மொழி திருக்குறள் கற்பித்தாள், இது பிறவினை. தேன்மொழி திருக்குறள் கற்பிக்கவில்லை, இதுவும் பிறவினை தான். அப்போ தன்வினை தேன்மொழி திருக்குறள் கற்றாள். நெக்ஸ்ட்டு, பொருந்தாத இணையை கண்டறிக. நீங்கள் கட்டளையிடுங்கள். நீங்கள் கட்டளையிடுங்கள்ங்கிறது என்னது? அது ஒரு செய்வினை தான். ஏன்னா நீங்கள் கட்டளையிடுங்கள் அப்படிங்கிறப்ப அவர் வந்து அந்த செயலை செய்கிறாரு. அப்போ அது செய்வினை. சட்டி உடைந்து போயிற்று. சட்டி உடைந்து போயிற்று அப்படிங்கிறது என்னது? செயப்பாட்டு வினை. அவன் திருந்தினான், அது தன்வினை. ஏன்னா அவன் திருந்திருக்கான். அவன் திருத்தினான் வந்தால் அது பிறவினையாக இருக்கும். இப்போ அவன் திருந்தினான்ங்கிறது அது தன்வினை. வெற்று நீர் ஆறுகிறது. வெற்று நீர் ஆறுகிறது, சாரி வெந்நீர், வெந்நீர் ஆறுகிறது. அந்த வெந்நீர் ஆறுகிறதுனா என்னது? அந்த வெந்நீர் தான் ஆகுது. அப்போ அது வந்து தன்வினைன்னு வரணும். இங்கே நமக்கு பிறவினைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஃபோர் தான் தவறான இணை. அப்போ ஆப்ஷன் பி. முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அப்போ முதலமைச்சர் அவர் வந்து தேசிய கொடியை ஏற்றி வச்சிருக்காரு. அப்போ அது செய்வினை. ஓகேவா? இது தன்வினையும் வரும். ரெண்டுமே சரிதான். ஆட்டு எனும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எதுவான கண்டறிக. ஆட்டு, அப்போ ஆட்டு மந்தை. ஆட்டுனா ஆடு. ஓகேவா? அந்த ஆடை தான் ஆடு வந்து ஆடு வந்து கூட்டமாக இருந்தால் ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். அதனால தான் இங்கே ஆட்டு என்னும் சொல்லோட பொருந்தி வர்றது ஆட்டு மந்தை. கூடை எனும் சொல்ல எப்படி சொல்லணும்? கூடை முடைந்தார்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு, தை மா வீடு நகரம் இச்சொற்கள் இணைத்து வரும் புதிய சொற்கள் பொருத்தமுடிய சொல். அதாவது இந்த நாலு வார்த்தையில் எப்படியாவது சேர்த்து ஒரு புதிய சொல் கண்டுபிடிக்கணும். தைமான்னு ஒரு ஒரு சொல் இருக்கா? தை வீடுன்னு சொல் இருக்கா? தை நகரம்னு சொல் இருக்கா? மாநகரம்ங்கிற சொல்லு தான் சரியானது. கருமேகங்கள் வானில் திரண்டன, ஆயினும் மழை பெய்யவில்லை. கருமேகங்கள் வானில் திரண்டும் மழை பெய்யவில்லை. அதிக அளவில் மரங்கள் வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஸ்டோம்னா என்னது? புயல். சூறாவளினா டோர்னடோ, டோர்னடோனா சூறாவளி, ஸ்டோம்னா புயல்.
என்டர்பிரனர், என்டர்பிரனர்னா யார்? தொழில் முனைவோர். அடல்ட்ரேஷன்னா கலப்படம், ஃபெர்ரிஸ்னா பயணப்படகு, கமாடிட்னா பண்டம். இப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு எக்ஸ்கவேஷன் என்னது? அகழாய்வு. பிழைத்திருத்தம், ஒரு ஓர், ஒரு அழகிய வரலாமா? ஓர் அழகியன்னு வரணும். ஒரு அழகிய ஓர் அழகியன்னு வரணும். இங்கே ஓர் அழகிய வந்திருக்கு, ஆனால் ஓர் குளம் வந்திருக்கு, ஒரு குளம் வரணும். இப்போ ஓர் அழகிய சுற்றிருள் ஒரு குளம் இருந்தது, இதுதான் சரி. சரியான எண்ணடையை தேர்ந்தெடு. கல்வி ஒரு அணிகலன், இங்கே ஒரு அணிகலன் வரலாமா? இங்கே உயிரெழுத்து வந்திருக்கனால ஓர் அணிகலன் வரணும். கல்வி ஒன்று அணிகலன், இது ஏதாவது அர்த்தம் இருக்கா? கிடையாது. கல்வி ஒன்று அணிகலன் தப்பு, கல்வி ஓர் அணிகலன். இப்போ ஆப்ஷன் டி. அதான் இது வந்து கொஸ்டின் சிம்பிளாக தான் இருந்திருக்கும். இதை வந்து நம்ம இலக்கணத்தை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இந்த கொஸ்டின் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு கொஸ்டின் பார்ப்போம். நன்றி.